100 நாள் வேலை திட்டத்தில் பணியாளர்களுக்கு பணம் தர மறுக்கும் மத்திய அரசை கண்டித்து திமுக சார்பில் SHOLINGUR ஒன்றியத்தில் 100 நாட்கள் திட்டத்தில் பணிபுரியும் பெண்கள் பதாகைகளை கையில் ஏந்தியபடி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் SHOLINGUR மேற்கு ஒன்றியத்தில் ஜம்புகுளம், வேலம் பகுதிகளில் 100 நாள் பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய ஊதியத்தை வழங்காத ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மேற்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமை தாங்கினார். ஒன்றிய பொருளாளர் மாரிமுத்து, வாங்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் அம்சவணி பெரியசாமி, ஒன்றிய கவுன்சிலர் சுமதி சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய அவைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அனைவரும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட விவசாய அணி செயலாளர் வெங்கடேசன் கலந்து கொண்டு தமிழகத்துக்கு தர வேண்டிய ரூபாய் 4034 கோடி மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட நிதியை வழங்காமல் ஏழை மக்களை வஞ்சிக்கும் மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன உரையாற்றினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு கைகளில் பதாகைகள் ஏந்தி மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அமைப்பாளர் மதிவாணன், ஒன்றிய இளைஞர் அணி துணைத் தலைவர் கனகராஜ், துணை அமைப்பாளர் அகில் சூர்யா, முன்னாள் ஒன்றிய துணைத் தலைவர் பலராமன், ஒன்றிய துணைச் செயலாளர் கோதண்டம், வேலம் கிளை நிர்வாகிகள் ராஜேந்திரன், பெருமாள்சாமி, கடிகாசலம், மாரி, செந்தில், பரசுராமன், ஆனந்தன், ரமேஷ் மற்றும் பலர் உடனிருந்தனர்.
அடிக்காதே, அடிக்காதே, மோடி அரசே, மோடி அரசே, பணத்தை கொடு, பணத்தை கொடு, 4000 கோடி 100 நாள் வேலை சம்பளத்தை கொடு. பாஜக அரசே, பாஜக அரசே, பதில் சொல், பதில் சொல். பாஜக அரசே, பாஜக அரசே, பதில் சொல், பதில் சொல். பணத்தை திருடாதே, திருடாதே, உழைக்கும் மக்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
அடிக்காதே, அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே. மோடி, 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 சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, 3 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு, 3 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு. பாஜக அரசே, பாஜக அரசே, பதில் சொல், பதில் சொல். 100 நாள் சம்பளம் வருமானம் பதில் சொல். பதில் சொல், பதில் சொல். மோடி அரசே பதில் சொல்.
நலனுக்காகவும் எதிர்காலத்துக்காகவும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின்.